இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது மே மாதம் நிகழக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியால் வீடு யோகம் எந்த ராசிக்கு, இதுதாங்க நம்ம தலைப்பு. குரு பகவானுடைய பெயர்ச்சியால் எந்த ராசிக்கு மனயோகம், வீடு யோகம், வாகன யோகம் அமைய போகிறது அப்படிங்கிறத வீடியோ நம்ம முழுமையா பார்க்கலாம். குரு பகவான் மே மாசத்துல ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுறார். இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் போது அவருடைய பார்வை பலனை பெறக்கூடிய ராசி தாங்க வீடு யோகம் பெறக்கூடிய ராசி. அப்படி பார்க்கும்போது முதலாம் இடத்தை பிடிக்கிறது கடக ராசி. சரி, இந்த